இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
உலகநாயகன் கமலஹாசன் தொகுத்து வழங்குற bigg boss நிகழ்ச்சி இரண்டாவது சீசன் தற்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமா விறுவிறுப்படைய தொடங்கியிருக்கு. இந்த வாரம் நாமினேஷன்ல யாஷிகா ஆனந்த், பொன்னம்பலம், நித்யா, பாலாஜி ஆகியோர் இடம்பெற்றிருந்தாங்க. யாஷிகாவுக்கு தான் குறைவான ஓட்டுகள் கிடைச்சிருக்கிறதாவும் அவர் தான் வெளியேற இருப்பதாகவும் தகவல் கிடைச்சிருந்தது. ஆனா தற்பொழுது வெளியாயிருக்க ப்ரோமோல bigg boss வீட்ல இருந்து நித்யா தான் வெளியேறியிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. கமலஹாசன் இந்த வீட்ல அதிகம் உலாவிய பேர் போஷிகா தான்னு சொல்ல குடும்பமே கண்ணீர் விடுது. இந்த நேரத்துல நித்யாவை மட்டும் ப்ரோமோல காட்டல. இதனால நித்யா தான் வெளியேறி இருப்பாங்க. அதனால அழைத்து செல்ல போஷிகா மற்றும் குடும்பத்தினர் வந்திருக்கிறதா தெரிய வருது. மேபி இது நித்யாவா கூட இருக்கலாம். சோ நீங்க யாரா இருப்பீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
So please subscribe to Kalakkal Cinema, share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க.
Satya.